ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாழ். அம்மா கிட்ட மட்டும் அன்பு வச்சுட்டா போதும், எத்தனை தடைகள் இருந்தாலும், எத்தனை விதமான கதவுகள், மனக்கதவுகள்னு எத்தனை கதவுகள் நம்ம மனசுக்குள்ளே கெட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், நம்ம சுற்றி இருக்கிறவங்க அதை விரும்பினாலும் நம்ம வழிபாட்டை விரும்பலைனாலும், நம்ம வந்து எந்த பூஜை பண்ணுற விஷயத்தில் என்ன ஒரு திருப்தி இருந்தாலும் திருப்தி இல்லைனாலும், நம்ம செஞ்சது தவறா இல்லையா, இதெல்லாம் எதுவுமே அம்மா பார்க்க மாட்டாங்க. வராகி அம்மா மட்டும் ரொம்ப அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, உண்மையான பாசத்துக்கு அடிமையாகவே இருப்பாங்கன்றதுக்கான பல விஷயங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த அம்மா வந்து ஆசை வச்சுட்டா போதும், அவங்க அதீத ஆசையோடு வந்துடுவாங்க. இந்த உலகத்தில் எந்த தெய்வமே இந்த அளவுக்கு பிரத்யக்ஷமாக வந்து தன்னை வெளிக்காட்டின்றது கிடையாது. காட்டியிருக்காங்க ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொரு தெய்வம் வருவதான அம்சங்கள் நம்ம வந்து பல இடங்களில் பார்க்குறோம். பல அதிசயங்கள் உலகம் முழுக்க பல கோயில்களில் நடந்திருக்கு. ஆனால் இங்கே ஒவ்வொரு வாக்கு சொல்லும்போது ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு விதமான தெய்வங்கள் கூட வந்தது உண்டு. சமீபத்தில் கூட நான் போன வாரம் பாப்பாத்தி அம்மாள் சப்த கன்னிகளை பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு அம்சம் நடந்தது. எனக்கு என்ன அப்படின்னா, எத்தனையோ தெய்வங்கள், எத்தனையோ நம்ம யூடியூப் வீடியோஸ்லாம் பார்க்குறோம், எத்தனை கோயில்கள் அற்புதங்கள் பார்க்குறோம், அதிசயங்கள் தெய்வங்கள் இருக்குது. அந்த உபாசகருக்கோ அல்லது அதீத பக்தி இருக்கவங்களுக்கோ தனிப்பட்ட ஒருத்தருக்கோ ஏதாவது ஒரு வகையில் தான் அந்த தெய்வம் வரும். அல்லது சாமியாடிகளாக இருக்கும்போது அருள்வாக்கு சொல்லும்பொழுது அந்த அம்மாக்கள், அந்த தெய்வங்கள், கருப்பணசாமி, முனீஸ்வரன், ஐயனாரப்பன், பெரியாண்டவர் சுவாமி இதெல்லாம் வரதை பார்க்குறோம். ஆனால் இந்த வராகி அம்மா மட்டும் ரொம்ப சாமானியர்களுக்கு கூட, சராசரியானவங்களுக்கு கூட அசாதாரணமான ஒரு அதீத சக்தி வழிகாட்டிட்டு போகிறது வந்து என்னே ஒரு கருணை, என்னே ஒரு அற்புதம். அந்த அம்மாவை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். உலகத்தில் முத முதல்ல அந்த அம்மா விளக்கு ஒளியில் வந்தாங்க. விளக்கிலேயே தன்னுடைய தத்ரூபமான உருவத்தை எனக்கு காமிச்சாங்க. அதுக்கப்புறம் உலகில் யார் யாரெல்லாம் விளக்கேற்றுறாங்களோ அவங்க வீட்டிலலாம் வர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பானகம் குடிக்க ஆரம்பித்தாங்க, மஞ்சள் நீர் குடிக்க ஆரம்பித்தாங்க. சில இடத்துல வந்து கொக்கோ கோலா கூட குடிச்சிருக்காங்க. நான் அதை போகிறேன் பாருங்கள், உத்தரகோசமங்கை அந்த அம்மா வீட்டில் வராகியம்மா தினமுமே வந்து பேசிட்டு போகிறாங்களாம். அவங்க என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, இன்னும் உத்தரவு வரல, இந்த வீடியோவை நான் வேறு யாருக்கும் அனுப்பட்டுமான்னு கேட்டால், இது லக்ஷ்மி அம் வீட்டு வீடியோவை தவிர வேறு எங்கேயும் வரக்கூடாதுன்னு வேறு சொல்லியிருக்காங்களாம். அவங்க கிட்டத்தட்ட 8 மாதமாக எனக்காக உத்தரவு காத்துட்ருக்காங்க. அந்தளவுக்கு இப்போ சமீபத்தில் கூட ஒருத்தங்க வந்து சார் எடுத்தார். கால் எடுக்கும்போது அந்த அம்மா சொல்லியிருக்காங்க, கனவு மாதிரியே தெரியல, ஆனால் நான் தூங்கிட்டு இருந்தேன், அப்படியே அந்த கருப்பு கையோடு அவங்க என்னை வருடிட்டு போனது எனக்கு தெரிஞ்சது அப்படின்றாங்க. நிறைய பேர் வந்து என்னுடைய அம்மா நடக்கிறது தெரியறது, அந்த நிழல் உருவம் அவங்க என்னோட வராங்கன்றது தெரியுதுன்றாங்க. என்ன ஒரு கருணை அம்மா அது. அதாவது நான் மட்டும் சொன்னேன் அப்படின்னா அது பொய்ன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் என் வீட்டில் இருந்த அற்புதங்களை நான் வந்து ஒரு இரு முறை தான் போட்டிருக்கேன். மற்றபடி என்கிட்ட அதீத விஷயங்கள் நிறைய நடந்துட்டுருக்கு. ஆனாலும் நான் ஏன் அதை வெளிப்படுத்தலைன்னா, உலகம் முழுக்க இருக்க பல மக்களுடைய வீட்டில் பல அதிசயங்கள் நடத்திட்டே இருக்காங்க, எல்லார் வீட்லேயும் வந்துட்டுருக்காங்க. அதுதான் அம்மாவோட அருட்பெரும் கருணை. அவங்க அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்வார் வள்ளலார் பெருமகனார். ஏன்னா அவர் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிவர், செடி புழு பூச்சியை பார்த்தா கூட வாடுகின்ற உள்ளம் உள்ள அந்த அன்பு இரக்கம் உள்ளவர்கள். அந்த வள்ளலார் பெருமகனாருடைய வாக்கிற்கேற்க போல அம்மா அருப்பெருங்கருணை அருட்பெருங்கருணை தனிப்பெருஞ்சோதியாக அம்மா வந்து விளக்கில் ஒளியில் முத முதல்ல என் வீட்டில் காட்டினதுலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி உலகில் இருக்க மக்கள் எல்லாருமே வந்து இந்த அதிசயத்தை பார்த்துட்ருக்காங்க. இந்த அம்மையார் கோகிலா அம்மையார் திருவானைக்காவலில் ஜலகண்டீஸ்வரர் கோயிலில் அம்மாவோட திருவானைக்காவல்ன்றதே ஸ்ரீ வராகி அம்மாவோட பீடம், அதற்கு அருகில் அவங்களுடைய வீடு. 19 செப்டம்பர் 7:55 மாலை அனுப்பிச்சிருக்காங்க இரவில் எனக்கு. அம்மா நீங்கள் சொன்ன மாதிரி நான் தீபத்தால் மட்டும் அம்மாவை நினச்சி விளக்கு போட்டேன். அதுக்கப்புறம் என்னால் ஒரு ஃபோட்டோ வாங்க முடிந்தது. ஃபோட்டோ வைத்து வழிபட்டு வந்துக்கிட்டு இருக்கேம்மா. என் தீபத்தில் ஒரு அம்மாவோட மூக்கு மட்டும் தெரிஞ்சுதும்மா. எனக்கு தான் அப்படி தெரிஞ்சுதான்னு தெரியலம்மா, நீங்களும் பாருங்கன்னு சொல்லிட்டு எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதில் அம்மாவோட ஒரு சைடு ஃபோட்டோ, ப்ரொஃபைல் ஃபோட்டோன்னுவாங்க டெக்னிக்கலாக. அதை வந்து ஃபோட்டோவில் வந்து நான் பார்க்கும்போது பிரத்யட்சமாக அவ்வளோ அழகாக இருக்குது. அம்மாவோட நீளமான ஒரு கண்கள் அழகாக இருக்குது. ஆனால் கேமராவுக்கு அது வருமானு தெரியல. அதை பார்த்தம்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அம்மா நான் உங்ககிட்ட பேசணும்னு ஆசையாக இருக்குது, உங்கள் வீடியோலாம் நான் பார்த்துட்டே இருக்கேன், உங்களை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அந்த வராகி அம்மா முகமாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா உங்கள் மகளுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு கொடுத்தாருந்தாங்க. அவங்க சொல்லி இந்த பூஜையை பண்ணிகிட்டே வராங்க. அடுத்தது 1 அக்டோபர் இன்னொரு அதிசயத்தை இந்த வராகி அம்மா நிகழ்த்தியிருக்காங்க பாருங்களேன். கடைக்கண் பார்வையிலே காமாட்சின்ற ஒரு வார்த்தைகள் நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம். அதை போல் இந்த அம்மா பாருங்கள், கடைக்கண் பார்வையாக திருவிளக்கிலேயே அம்மா பாருங்கள், எவ்வளோ ஒரு அதிசயம். அந்த விளக்கில் என்ன அழகான ஒரு கண்ணொளி.
நீங்கள் வீடியோவாக பார்க்கும்போது கூட சில நேரம் தெரியலன்னா கூட அந்த வீடியோ போயிட்டே இருக்கும்போது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பாருங்கள். அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்க அப்படின்னா அந்த அம்மாவோட கண்ணு வந்து அப்படியே பிரத்யட்சமாக தெரியும். இது வந்து 1 அக்டோபர் 2022 கோகிலா அம்மையார் வீட்டில் திருப்பி நடந்திருக்கு. அம்மா நான் பூஜை பண்ணும்போது அம்மா விளக்கில் அம்மா கண்ணு தெரியும். இந்த வீடியோவும் நீங்கள் பாருங்கம்மா, இன்றைக்கி பள்ளியம் வந்துச்சும்மா என் வீட்டில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 7:06 PM. ஏன்னா நான் அம்மா வந்தாலே, வராகி அம்மா வந்தாலே பள்ளி அம்சமாக அவங்க வந்து அந்த ரூபமாக சில நல்ல அறிகுறி காட்டுவாங்கன்னு உங்களுக்கு ஏற்கனவே என்னோட ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டியில் வீடியோ பதிவு போட்டிருக்கேன். அந்த நம்பிக்கையும் அம்மா வந்து பொய்யாக்காமல் இருந்திருக்காங்க. இதுக்கு அடுத்த அதிசயம் அப்படின்னா 9 அக்டோபர் அன்னைக்கு அம்மா வந்து மாதுளம்பழ ஜூஸ் குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவும் உங்களுக்கு ஒரு தனி வீடியோ பதிவாக ஏற்கனவே போட்டிருக்கேன். இப்போ என்ன ஒரு அதிசயம்னா 15 அக்டோபர் அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த அம்மா அழகாக மஞ்சள் நீரை வந்து குடிச்சிருக்காங்க. இப்போ குடிச்சிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக மஞ்சள் நீர் குடிச்சிருக்காங்க. எனக்கு எவ்வளோ ஒரு அதிசயம் அம்மாவோட ஒரு அமைப்பு. விளக்கில் வந்து கண்ணை காட்டுறதுன்றது பெரிய விஷயம். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன், எனக்கு நிறைய வீடியோஸ் வந்திருக்கு, நிறைய ஆடியோ வந்திருக்கு, அதே மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. எடுக்கவோ கோர்க்கவோ அப்படின்ற மாதிரி எதை எடுத்து போடுறது எதை கோர்க்கிறதுன்னே எனக்கு தெரியல. ஏன்னா நாங்கள் வந்து ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டியை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கமர்ஷியல் ரேட்டிங்க்காக நாங்கள் வீடியோ போடணும். எவ்வளோக்கு எவ்வளோ வீடியோ இந்த மாதிரி பதிவுகளை போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ எனக்கு ரேட்டிங் வரும் அப்படின்ற எண்ணம் கொண்டு அதுக்கான ஒரு வீடியோ பதிவை தேடி அதுக்கான வார்த்தைகளை கொண்டு வந்து அப்படி பேசுகிற வழக்கம் கிடையாது. அவங்க எல்லாருக்குமே தெரியும். என்கிட்ட வாக்கு கேட்குறதா இருந்தாலும் சரி, அல்லது எந்த ஒரு வீடியோவும் நானே அம்மாவை பற்றி பேசினா இருந்தால் கூட சரி, எனக்கு உத்தரவு வந்த பிறகு தான் போடுவேன், பேசுவேன். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கும்போது தான் என்னால் வந்து தேர்ந்தெடுத்து சொல்லும்போது தான் அந்த உத்தரவுக்கு தான் நான் போட முடியுது. ஏன்னா வியாபாரமோ விளம்பரமோ கிடையாது. என் மனசில் என்றைக்கு உத்தரவு கிடைக்கிறதோ அது போல் அப்படின்னு தான் போட்டிருக்கு. எதுக்காகனா இந்த அதிசயம் உண்மை, எல்லா இடத்துலையும் இந்த அதிசயம் நடக்கிறது. எப்போ பாரு எங்கே பாரு திரும்பின இடமெல்லாம் பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமர நிறைந்தாய் காளின்னு சொல்லிட்டு பாரதியார் பெருமகனார் அவர் பாடுவார், மகாகவி பாரதியார். அதுபோல் இப்போ பார்க்கிற இடமெல்லாம் காண்கிற இடமெல்லாம் நீக்கமர எங்கேயும் வந்துட்டே இருக்காங்க. அதுவும் விளக்கில் வந்த அதிசயம். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அம்மா நாங்கள் ஏற்றும் போதே லக்ஷ்மி அம்மா சொல்லியிருக்காங்கல்ல விளக்கில் இங்கே வருவீங்கன்னு சொல்லிட்டு, அதனால நீங்கள் வாங்கம்மான்னு சொல்லி ஏற்றுவாங்க. நாங்களும் சொல்லும்போதே சொல்வோம், நம்பினார் கெடுவதில்லை, நான்கு முறை தீர்ப்பு, அம்மாவை நினச்சிட்டு பூஜை பண்ணுங்க, கண்டிப்பாக வருவான்னு சொல்லிட்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்குறாங்க, எங்களால் சூழல் அப்படி இருக்குது, விக்கிரகம் வாங்க முடியலன்னு. வெறும் விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கே போதும்.
அந்த விளக்குலேயே அம்மா உங்களுக்கு தேவையான விஷயங்கள், நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணீங்களோ அந்த பிரார்த்தனைக்குரிய விஷயங்களையும் காட்டுவாங்க. அதே மாதிரி நீங்கள் உங்கள் பிரார்த்தனையில் அம்மாவுக்கு என்ன படைத்தீர்களோ அதையும் காட்டுறாங்க. அதே போல் அவங்களுக்கு என்ன விருப்பமோ, கலிஃபோர்னியாலனா தினமும் வந்துகிட்டே இருக்குது. அவங்க நேற்றுக்கு கோதுமை தோசை, வீட் தோசை பண்ணி போட்டிருக்காங்க. நான் தோசைன்னா அது கூட அந்த அம்மா வந்து விளக்கில் காமிச்சிருக்காங்க. அந்த சாப்பிட்றது கூட எனக்கு உள்ளுணர்வு தெரிகிறது அப்படின்னு சொல்லுவாங்க கலிஃபோர்னியாவில் பிரியான்றவங்க. அவங்களது எடுத்து போடணுன்னா போட்டுகிட்டே இருக்கலாம். கிட்டத்தட்ட எனக்கு ஆகஸ்ட் மாதத்துலேருந்து எனக்காக வாக்கு காத்துட்ருக்காங்க. இன்னும் நான் கொடுக்கல. அது முடித்ததுக்கு அப்புறம் தான் நான் அதை வெளியில் கொண்டு வரணும்னு இருக்கேன். எதற்காகன்னு சொன்னால் தினமும் அந்த அம்மா விளையாட்டு அற்புதங்கள். தனிமையில் கடல் கடந்து இருக்கிற பிரியாவுக்கு பிள்ளைங்கள்லாம் வேலையை படிக்க போயிடும், கணவர் வேலை நிமித்தமாக போயிடுவார். அன்பான அதீத பக்தியுடைய அந்த பக்தியை புரிந்து கொள்கின்ற கணவன் பிள்ளைகள் அவங்களுக்கு இந்த அதிசயம் பார்த்து பார்த்து அம்மாவை வந்து தன்னோடையே இருக்க மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அளவுக்கு தினமும் அதிசயம் பண்ணுறாங்க. அங்கே என்ன ஒரு அதிசயம் அப்படின்னா, விளக்குல வந்து பரபரபரன்னு சவுண்டு கேட்கும். பேசுறதுக்கு விளக்குல வந்து பரபரன்னு சவுண்டு கொடுப்பாங்க. இல்லை வேற எனக்கு சில விஷயங்கள் இப்போ கொஞ்சம் சமீபத்தில் நான் சில வீடியோனா வரல இல்லையா, அது விஷயமா கூட ஏன் அம்மா இப்படி இருக்காங்க, என்ன செய்ய போகிறீங்க அம்மாவுக்கு, என்ன நல்லது, என்ன நடந்துட்டுருக்கு, நீங்கள் பேசுங்க, உத்தரவு கொடுங்கன்னு கேட்டால் அதுக்கும் பதில் சொல்கிறாங்களாம். அந்த ஆடியோவானா அமைச்சிருக்காங்க எனக்கு. எதுக்காகன்னு சொன்னால், அதுக்கப்புறம் பார்க்குறேன் இங்கே கொஞ்ச நாளாக நான் சோட்டானிக்கரையம்மன் பகவதி விளக்கில் நான் கிட்ட போனால் மட்டுமே அந்த விளக்குலேருந்து ஒரு பரபரபரன்னு ஒரு பட்டாசில் கொளுத்துற மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும். கலிஃபோர்னியா பிரியா சொல்லி கேள்விப்பட்டேன். இப்போ என் வீட்லேயே அது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. எதுக்குன்னு சொன்னால், பிரத்யட்ச தெய்வமாக இருக்காங்க. ஐயப்பனை சொல்லுவாங்க, கலியுக தெய்வம் கண்கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பது சபரியிலன்னு சொல்கிறாங்க. ஆனால் கலியுகத்தில் இந்த வராகி அம்மா ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களுடையும் கடல் கடந்த பல நாடுகளிலேயும் அம்மா ஒவ்வொரு நொடியும் பயணிச்சுட்டே இருக்காங்க. எத்தனை ரூபா எடுப்பாங்க தெரியாது. எல்லார் வீட்லேயும் அதிசயம் தினமும் செஞ்சுட்டே இருக்காங்க. அது என்ன சொல்கிறதுனே தெரியல. நம்புங்க, நம்புங்க, தயவுசெய்து நம்புங்க. நீங்கள் வந்து உங்களோட பிரச்சனைக்காக தீர்வுக்காக மட்டும்தான் அம்மான்னு நினைக்காதீங்க. முதல்ல அம்மா தெய்வம் உள்ளே வந்துட்டாலே நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் தானாக விலகிடும். மிகப்பெரிய உயிருக்கான ஆபத்து வரதை கூட முன்னாடியே காட்டி இப்போ உயிர் பழைத்த சம்பவம்னா இப்போ சமீபத்தில் நடந்தது. அந்த அதிசயம்னா நான் ஒன்று போட போகிறேன் பாருங்கள். உங்களுக்கு ஒரு பக்கம் அதிர வைக்குமா இருக்கும், இன்னொரு பக்கம் அதிசயமாக இருக்கும். நான் கடந்து வந்த பாதைகளை நீங்கள் பார்க்கும்போது சமீபத்தில் அதை அந்த அற்புதத்தை சொல்லவே முடியாது.
என் அதிசயம் போடுறதுனா போட்டுகிட்டே இருக்கலாம். ஆனால் நான் ஏன் அடுத்தவங்களை வந்து தேர்ந்தெடுக்கிறேன், அதுவும் அம்மா சொன்னதுக்கப்புறம் ஏன் தேர்ந்தெடுக்கிறேன்னா, உலகம் முழுக்க அம்மாவோட சக்தி உண்மை. யார் கும்பிட்டாலும் உண்மையான பக்தியோடு ஒரு பால் வச்சா போதும், ஒரு கல்கண்டு வச்சா போதும், ஒரு சர்க்கரை வச்சா கூட, வெறும் மஞ்சள் தண்ணி வச்சா கூட போதும், அம்மா அந்த அன்புக்கு ஓடி வராங்க. முதல்ல விளக்குலேயே பூஜை ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் திருவுருவப்படம் வைங்க, அதுக்கு அடுத்தது விக்கிரகம் தானாக அமையும். விக்கிரகம் வந்து ஐம்பொன்னில் தான் செய்யணும்னு கிடையாது. நம்மளுடைய பக்தர்கள் எல்லார் வீட்லேயுமே பித்தளையிலேயே தான் இருக்குது. எல்லோரும் உலகம் முழுக்க எல்லோரும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறாங்க. நான் அதை இன்னி வரைக்கும் யாருக்கும் வியாபாரம் பண்ணதில்லை. ஆனால் எங்கே எந்த கடையில் வாங்கினாலும் சரி, அம்மா நம்ம என்ன ஆசையாக கொடுத்தாலும் குடிக்கிறாங்க. அதே மாதிரி தான் கோகிலா வீட்டில் திருவானைக்காலில் அகிலாண்டேஸ்வரியோட அம்மைய அந்த அம்பிகையோடைய கோயிலை ஸ்ரீ வராகியம்மனுடைய பீடமான ஸ்தலம் அது. அங்கே அந்த வராகியம்மா இந்த அற்புதங்கள் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள், அதிசயங்கள் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார்கள். இந்த அற்புதமும் அதிசயமும் எல்லாருக்கும் நடக்கும். அந்த நம்பிக்கையோடு அம்மாவை, வராகி அம்மாவை பிடிச்சிக்கோங்க. அவங்க அம்மா தாயே உன் பாதமே சரணமடைந்தேன், அம்மா தாயே எனக்கு நீயே கதி, அம்மா தாயே உன்னை விட்டால் எனக்கு யாருமே இல்லை, நீ தானே கலியுகத்தை பிரத்யட்ச தெய்வமாக வந்து நிற்கிறியே, விளக்கில் வரையம்மா, நாங்கள் என்ன கொடுத்தாலும் உணவை ஏற்றுக்கிறியம்மா, நீ தானே எனக்கு எல்லாம், நீ என்னோடையே இருமான்னு முதல்ல அழைங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்றது மட்டும் இல்லை, நீங்கள் கூப்பிடாமையே உங்கள் பக்கத்துலேயே இருக்கிறாங்க அம்மான்றதை உங்களால் உணர முடியும். அத்தகைய அதிசய தன்மை உடையவள் தான் வராகி அம்மா. அந்த அம்மையை, அந்த வராகி அம்மாவை என்றும் தொழுதிடுவோம், பணிந்திடுவோம், பண்போடு அம்மாவை வணங்கிடுவோம். அந்த பண்பு இருந்தால் போதும், அந்த அன்பு இருந்தால் போதும், அம்மா தானாக காட்டாற்று வெள்ளம் போல நம்ம ஓடி வந்து காப்பாற்ற ஓடி வருவோம். இந்த அதிசயத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக அம்மா மஞ்சள் தண்ணி குடிக்கிறாங்க. அதை கூடவே வருகின்ற ஒளி பார்த்தீங்கன்னா 108 அஷ்டோத்தரம் வராகி அம்மாவை பற்றி அந்த அஷ்டோத்தரத்தை நான் வந்து பூஜை பண்ணும்போது சொன்னேன். அந்த மந்திரங்களும் ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டியில் 108 வராகி அம்மனுடைய அஷ்டோத்தரம் இருக்குது. அந்த அஷ்டோத்தரத்தை ஒளியையும் கூட சேர்த்து தன்னோட பக்தியும் சேர்த்து அந்த அன்போட கோகிலா அம்மையார் திருவானைக்காலில் அம்மாவுக்கு ஊட்டுறாங்க. எவ்வளோ அழகாக அம்மா வந்து அதை குடிக்கிறாங்க பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த 108 அஷ்டோத்தர மந்திரங்கள், நான் சொல்லிய மந்திரங்களும் உங்களுக்கு கொடுக்குறேன். அன்பு தாங்க வேணும், அதுக்கு மீறி எதுவும் இல்லை. நிறைய பேர் வந்து உபாசனை கொடுக்குறேன், தீட்சை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட விக்கிரகம் கொடுக்குறேன், இவ்வளோ கட்டணம் வேணும், காணிக்கை வேணும்னு கேட்குறாங்கம்மான்னா எங்கிட்ட கேட்பாங்க.
உடனே நான் சொல்வேன், என்னை பொறுத்த வரைக்கும் அன்பு போதும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி, ஓம் நமோ வராகி, ஓம் ஸ்ரீ வராகி அல்லது குண்டலி புரவாசினின்ற மந்திரம், இது மாதிரி எதை வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள். அம்மாவோட மந்திரங்கள் உங்களாலேயே கூடவே சொல்லிட்டு வாங்க. மனசார நீங்களே உருகி பிரார்த்தனை பண்ணுங்க, அம்மா ஓடி வருவாங்க. வராகி அம்மா பொறுத்த வரைக்கும் ஒரு மீடியேட்டரே தேவையில்லைம்மா. வராகி அம்மாவை பொறுத்த வரைக்கும் உங்களோட அன்பு இருந்தாலும் போதும். அந்த விளக்கு, அந்த திருவுருவப்படம் அல்லது திருவிக்கிரகம், இது இருந்து உங்கள் அன்பு இருந்தால் போதும், அவங்க தானாக தேடி வருவாங்க. இதை நான் சொன்னதுக்காகவே என்னோடய யூடியூப்பில் நிறைய கமெண்ட்ஸ் வேறு வந்தது. நீங்கள் என்ன உபாசனை வேணான்றீங்க, தீட்சை வேண்டான்னு சொல்கிறீங்க, ஏன் இப்படின்னா தவறாக நீங்கள் வழி நடத்துகிறீங்க, கூடிய சீக்கிரமே உங்களுக்கு என்ன நடக்க போகுது பாருங்கள், சீக்கிரமே உங்களுக்கு பெரிய அடி விழப்போகுது பாருங்கள் இப்படின்னா சொல்லுவாங்க. நான் வந்து எதுக்காக நம்ம ஏமாற்றணும்? தெய்வ பக்தியில் மட்டுமே நமக்கு யாருமே இடைத்தரகர்கள் தேவையில்லைங்க. சில சமயம் தேவை குரு மூலமாக ஒரு வழி நடத்துறது. குருன்றது எதற்காக அப்படின்னா ஒரு ஒளியை காட்டுதான். இப்போ ஜோதிஷன்றதே ஜோதி ஒளி, வாழ்க்கையில் ஒரு ஒளி காட்டுது. இந்த வழியாக போனால் உங்களுக்கு வெளிச்சம் வரும், இந்த வழியாக போனால் உங்களுக்கு இருட்டு இருக்குன்றத ஒரு எல்லை, அதான் ஒரு ஜோதிடரோட லிமிட்டேஷனே. அதற்கப்புறம் ஜெயிக்கிறது அந்த தெய்வ உபாசனை மூலமாகவோ அல்லது அவர்கள் ஜாதகம் பார்க்க வரவங்களோட பக்தி மூலமாகவும் அவங்களுடைய கர்மாக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாமே பலன் அமையும். அதே மாதிரி தான் தெய்வ பக்திக்கு வந்து இடைத்தரகரே தேவையில்லை. அதுவும் வராகி அம்மாக்கு இடைத்தரகர் தேவையில்லை, தீட்சை தேவையில்லை. உண்மையான மனதோடு இருந்தால் போதும். நிறைய பேர் வந்து நான் யாரையுமே நான் தனிப்பட்ட முறையில் பார்க்கறதில்ல, பேசுறது கிடையாது. இவங்க பார்த்தீங்கன்னா 15th October இந்த ஆடியோ அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் அவங்க ஒரு விஷயத்துக்காக என்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு ஒரு குரல் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அதுக்கு பதில் சொல்லும்போது தான் நான் இதையே பார்க்குற சந்தர்ப்பம் வந்தது. அப்போது இதுக்கு நடுவில் அம்மா வழி நடத்தாமல் இருக்காங்க. கோகிலாமையோட பக்தி, லக்ஷ்மி அம்மாவோட குரலோடு கேட்கும்போது எனக்கு அம்மா கூட வராங்க. லக்ஷ்மி அம்மாவே வராகி அம்மாவாக காட்சி தராங்க. இது பல பேருக்கு இந்த அதிசயம் நடக்கிறது. இதற்கு காரணம் என்ன? உண்மைதான். நான் உண்மையான பக்தியோட வராகி அம்மா வழிபடுறேன். உண்மையான பக்தியை தான் உங்கள் எல்லாருக்கும் வழிகாட்டுறேன். எந்த இடைத்தரக விஷயமும் நமக்கு தேவையில்லை. உங்களோட அன்பு, பண்பு, ஒழுக்கம் இருந்தால் போதும், வராகி அம்மா தானாக தேடி ஓடி வருவாங்க.
ஓம் ஐம் க்ளம் தர்மிண்யை நமோ நமக. ஓம் ஐம் க்ளம் அதிசயகாரிய சித்திதாயே நமோ நமக. ஓம் ஐம் க்ளம் பகவத்யை நமோ நமக. ஓம் ஐம் க்ளம் ஸ்ரீபுரரக்ஷிண்யை நமோ நமக.
ஓம் ஐம் க்ளம் வனப்பிரியாயை நமோ நமக. ஓம் ஐம் க்ளம் காம்யாயை நமோ நமக. ஓம் ஐம் க்ளம் காஞ்சன்யை நமோ நமக.